ஓம் நமச்சிவாய. மகா சிவராத்திரியோட புராண கதை என்ன? சிவராத்திரி அன்னைக்கு ஏன் கண் விழிச்சு விரதம் இருந்து கோயிலுக்கு போறோம்? அப்படி செய்யறதால நமக்கு கிடைக்கிற பலன் என்ன? மகா சிவராத்திரிய எதுக்கு தேய்பிறையோட பதினாலாவது நாள் கொண்டாடுறோம்? இப்படி பல இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விகளுக்கான விடைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் மகா சிவராத்திரி எப்ப வருதுன்னு பார்க்கலாம். மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்தசி திதி அன்னைக்கு தான் மகா சிவராத்திரி வரும்.
இந்த வருஷம் மகா சிவராத்திரி தினம் மாசி மாதம் பதினாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடுறோம்.
சிவராத்திரியோட புராண கதை என்னன்னு பார்க்கலாம். ஒரு வேடன் புலிக்கு பயந்து மரத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்தான். அது வில்வ மரம். தூக்கம் வராம இருக்க ஒவ்வொரு இலையா பறிச்சு கீழே போட்டுட்டு இருந்தான். அது கீழே இருக்கிற சிவலிங்கத்துல விழுந்ததால அவனுக்கு சிவ தரிசனம் கிடைச்சது. அதுவே சிவராத்திரின்னு கொண்டாடப்படுறது. இன்னொரு புராண கதையும் உண்டு. நான்முகரான பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானோட அடிமுடிய தேடி போனாங்க. மாசி திங்கள் பதினாலாம் நாள் திருவோணம் கூடிய நல்ல நாள் ராத்திரி பதினான்கு நாளிகையில மகேஸ்வர மூர்த்தமாக அடியும் முடியும் காட்டாம அவங்க ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். ராத்திரியில பரமசிவன் மகேஸ்வர மூர்த்தமாக காட்சி கொடுத்ததால சிவராத்திரின்னு பெயர் வந்தது. சிவராத்திரி அன்னைக்கு காலை, மதியம், ராத்திரின்னு மூணு வேளையும் சாப்பிடாம இருந்து ராத்திரி கண் விழிச்சு விரதம் இருக்கணும். உடம்பு முடியாதவங்க பால், பழம், அவல் சாப்பிடலாம். ராத்திரி கோயிலுக்கு போய் சிவலிங்கத்துக்கு செய்யப்படுற அபிஷேக ஆராதனைகள்ல கலந்துக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவனுக்கு நாம அர்ச்சனை பண்ணி வழிபடுறது நல்லது. இது நம்மளோட முன் வினையையும் இந்த பிறப்பின் வினையையும் அழிக்கும் சக்தி வாய்ந்தது. சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயே விரதம் இருந்து விளக்கேத்தி சிவனை வழிபட்டு பழம், வெத்தலை, பாக்கு, பால் இதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி கண் விழிச்சு தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம் இதெல்லாம் படிக்கலாம். இது எதுவுமே தெரியலனாலும் ஓம் நமச்சிவாய, சிவாய நமகன்னு சிவ மந்திரத்தையாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிவராத்திரிய ஏன் தேய்பிறையோட பதினாலாவது திதியில கொண்டாடுறோம்னு பார்க்கலாம். பொதுவா ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி அதுக்கு முன் பின் தினங்கள்ல பூமியில சந்திரனுடைய காந்த சக்தியில மாற்றம் ஏற்பட்டு எல்லா ஜீவராசிகளுக்கும் மன தடுமாற்றம் ஏற்படும். நம் முன்னோர்கள் இத புரிஞ்சுக்கிட்டு அமாவாசை பௌர்ணமிய ஒட்டிய நாட்கள்ல மன வலிமையையும் உடல் இயக்கங்கள்ல நிதானத்தை கொண்டு வரவும் விரதம், பூஜை, தியானம் இதெல்லாம் கடைபிடிச்சாங்க.
மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு நற்கதி கிடைக்கும், சொர்க்கலோக பாக்கியமும் கிடைக்கும்ங்கிறது நம்பிக்கை. முழுமையா இந்த விரதத்தை கடைபிடிச்சா தீராத நோய்களும் தீரும், சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். தொடர்ந்து இருபத்தி நாலு வருஷம் சிவராத்திரி விரதம் இருந்து வந்தா அவங்க சிவகதியை அடைவாங்க. அதோட அவங்களோட இருபத்தோரு தலைமுறையும் நற்கதி அடைவாங்கங்கிறது ஐதீகம். அதோடு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனும் கிடைக்கும்ங்கிறது நம்பிக்கை. பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்கள் எல்லாமே ஈஸ்வரனை அடையிறதுக்கு தான். அதுக்கு உடல் பலமும் மன பலமும் அவசியம் வேணுங்கிறத கருத்துல வச்சுண்டு இந்த விரத முறைகளை நம் முன்னோர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. உணவையும் உறக்கத்தையும் விளக்குனா புலன்கள் தானாவே அடங்கும். இந்த ரெண்டையும் விலக்கி சிவனுக்காக நாம விரதம் இருக்கிறது தான் இந்த சிவராத்திரியோட நோக்கம். சோ நாமளும் இந்த விரதத்தை கடைபிடிச்சு சிவன் அருளால எல்லா வரங்களும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். ஓம் நமச்சிவாய.